இந்த கிழக்கு பாட்காஸ்ட்ல வந்து நம்ம தொடர்ந்து கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாவற்றையும் விரிவாக பேசிக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம வந்து இன்னைக்கு ஜெயமோகன் தொடர்ச்சியாக கட்டுரைகளாக அவருடைய வலைப்பதிவில் எழுதினதை தொகுத்து சில மாற்றங்கள்லாம் சேர்த்து நம்ம Anna Hazare பற்றி கொண்டு வந்த இந்த Anna Hazare ஊழலுக்கு எதிரான காந்திய போராட்டம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பற்றி பேச போகிறோம். பிரசன்னா,
இந்த இந்த கட்டுரைகள் வந்து அவர் தொடர்ந்து வலைப்பதிவில் எழுதிட்டு இருக்கும் பொழுது வந்த விவாதங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். பல பேர் வந்து வழக்கம் போல் ஜெயமோகன் எப்போதுமே படிக்கிறவங்க பிடிச்சவங்க வந்து ஜெயமோகனுக்கு தொடர்ந்து ஆதரவாகவும், வழக்கம் போல் ஜெயமோகன் எது எழுதினாலுமே கொஞ்சம் அவங்களுக்கான நிலையோட சேர்ந்து எடுக்கும் பொழுது எதிர் நிலை எடுக்கும் பொழுது சொல்கிறவங்க எல்லாமே ஜெயமோகனை விமர்சித்ததையும் பார்த்தோம். ஆனால் அதையெல்லாம் மீறி வந்து Anna Hazare பற்றி தமிழில் வந்த மிக முக்கியமான ஒரு நூலுங்கிறது தான் நான் நினைக்கிறது. அதான் முதல் காரணம் என்னன்னா, ஜெயமோகன் எடுத்த எடுப்பில் அது ஒரு ஆய்வு நூல் இல்லை, என்னோட மனசுல இருக்கிறத நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அதுக்கான அட்வான்டேஜஸ் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறார் அந்த விஷயத்துல. ஏன்னா ஆய்வுலாம் போக வேண்டியதில்லை, என்னோட நிலைப்பாடு இன்னைக்கு ஒரு காமன் மேன் ஸ்டாண்ட்ல அது மாதிரி என்ன எனக்கு அந்த வேற கொஞ்சம் மேலே யோசிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடுன்னு எடுத்துக்கிறாரு. பட் இது எந்த வகையில் ஆய்வு நூல் இல்லைன்னு சொல்லும் பொழுது இதோட இம்பார்ட்டன்ஸ் குறையுதா கூடுதா, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதான் முதல் பாயிண்ட்.
இந்த தொடர் கட்டுரைகள் வந்து அவருடைய வலைத்தளத்தில் வர்ற சமயத்தில் நான் அதை வந்து அப்போ எல்லாத்தையும் படித்தேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் இதை மொத்தமாக படித்தது வந்து ஒரு ஒரு விதத்தில் ஒரு புத்தக தொகுப்பாக தான் நான் படித்தேன். அந்த விதத்தில் வந்து துண்டு துண்டாக பார்க்கறதுலேருந்து மொத்தமாக பார்க்கறதுல வந்து அதில் எனக்கு ஒரு ஒரு முழுமை தென்பட்டது. இதை விட முக்கியமாக வந்து அவருடைய இன்றைய காந்தி புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த புத்தகத்தோட ஒரு தொடர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஒரு விதத்தில் வந்து இந்த காந்திய போராட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக ஒரு ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்காக பார்க்குறேன். இதை வந்து நான் முழுமையற்றது, இது ஆய்வு நூல் இல்லை, அதெல்லாம் நான் ஒரு குறையாகவே பார்க்கல. இதை இந்த புஸ்தகத்தை வந்து உசத்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இல்லை. இதுல சில புள்ளிகள்ல வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில சில வேறுபாடுகள் இருக்கு. முக்கியமாக Anna Hazare மேல எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு சில புள்ளிகள் வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. இதுல அதை பத்தி நம்ம பேசுவோம்னா அந்த டீட்டெயில் இருக்கு இல்லையா, எப்படி வந்து அண்ணா ஹசாரேயோட போராட்டத்தை எப்படி பார்க்கணும், ஏன் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு பெருங்கூட்டம் Anna Hazare என்பவர் பின்னால சேர்ந்தது, இது ஒரு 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 தமாஷாவா, இல்லை அதை தாண்டின ஒன்னா, அல்லது இவர், அதாவது Anna Hazare என்பவரால இந்த கூட்டத்தை சேர்த்து எடுத்துக்கிட்டு போய் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதுல வந்து ஒரு பிரமாதமான அலசல் இதுல பண்ணியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த விதத்துல.
ஓகே, இப்போ இப்போ இந்த புத்தகத்தை எடுத்துட்டிங்கன்னா வழக்கம் போல், அதாவது பொதுவாகவே ஒரு ரைட்டர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட சாதக பாதக அம்சங்களை சேர்த்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஜெயமோகன் வந்து அண்ணா ஹசாரோட நெகட்டிவ் பாயிண்ட்டுக்குள்ளே போகவே இல்லையோன்னு எனக்கு தோணுது. ஆனால் அதுக்கான சில காரணங்கள் சொல்கிறாரு. இன்னைக்கு ஸ்டேஜில் அது தேவையில்லை அப்படின்ற மாதிரியோ, இல்லை எனக்கு சில விமர்சனங்கள் இருக்குது ஆனால் அதை விட அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு வகையில் வந்து இப்போ ஒரு பதினாறு வருஷமாக ஜெயமோகன் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு பார்க்குறோம். பட் Anna Hazare விஷயத்துல வந்து ஒரு அளவுக்கு மீறி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிச்சு எழுதக்கூடிய ஒரு டோன் வந்து இந்த புத்தகத்துல வந்தா தான் நான் நினைச்சேன். ஏன் அப்படி
அது அது இல்ல, எனக்கு வந்து ஜெயமோகனை வந்து தனிப்பட்ட முறையில தெரியாது, அதனால நான் அதை சொல்லவே முடியாது. ஆனா நிச்சயமாக அந்த அந்த உணர்ச்சி கொந்தளிப்பு வந்தது. எப்படின்னா, கோபம் ஒருத்தருக்கு வர்றப்ப நாம அதை ஈஸியா அதை பாத்திர முடியும். அவங்க கையாளக்கூடிய சொற்கள், அவங்க வந்து எப்படி பிறர் அட்டாக் பண்றாங்க, அதுல இருந்து வந்து ஒரு கோபத்துல சில கட்டுரைகள் எழுதியிருக்காரு. இந்த தொகுப்புல வரக்கூடிய இதை நம்ம வந்து கட்டுரைகளா போடலை, ஒரு தொடர்ந்த ஒரு ஒரு ஓட்டமா தான் போட்டிருக்கோம்.
நூல்
சேர்ந்து எடுத்து படிச்சா அரை மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்குள்ள படிச்சிடலாம் அந்த புத்தகத்தை. நிக்கவே இல்லாம ஓடுது, தங்கு தடை இல்லாம ஓடுது. ஆனா கோபம் தெரியுது. அந்த கோபத்துக்கு வந்து அறச்சீற்றம் அப்படின்னு சொல்லலாமா, என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்க.
இல்ல உண்மையில இந்த அரைச்சிட்டு எழுதுன மாதிரி தான் இருக்கு.
அது எப்படின்னா, ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு ஊழல்ல ஊறி போன ஒரு சமுதாயத்துல தனக்கென்று ஒன்றும் கேட்காத எதிர்பார்க்காத ஒருத்தர் அந்த பொதுமக்கள் பிரச்சனையை எடுத்து முன்னாடி கொண்டு வர்றாரு. நொல்ல நொட்ட சொல்றதுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதாவது சின்னதா அவர் வந்து அவருடைய வேட்டியில கரை இருக்குங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்கிட்ட விஷயத்துடைய முக்கியமான பாயிண்ட்டை பத்தி எல்லாம் விட்டுட்டு அவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா, அவர் வந்து கடையில சாப்பாடு சாப்பிட்றப்ப அஞ்சு பைசா குறைச்சு கொடுத்தாரு தெரியுமான்ட்டு சின்ன பிள்ளைத்தனமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற எதிர்ப்புகள் வர்றப்ப ஒருத்தருக்கு ஒரு வர கோபம் இருக்கு. ஏன்டா இதுவாடா இன்னைக்கு முக்கியமான விஷயம், இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து ஒரு பத்து பிளா பிளாட்டு அந்த பக்கம் ஏரியால எழுதி வை அப்படிங்கிறாரா? இல்லையே, அவர் உங்க உங்களுக்காக தானே போராடுறாரு. என்ன கேட்கிறாரு? அடிப்படையில பொது வாழ்க்கையில ஊழல் மலிஞ்சிருக்கிற ஊழலை ரிமூவ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறதானே அவர் சொல்றாரு. அதுல குற்றம் இருக்கா? அதை பத்தி பேசுவோம், ஜனலோக்பால் பத்தி பேசு, அல்லது இவங்க முன்வைக்கிற இந்த மெத்தடாலஜில வேற ஏதாவது சேர்க்கணுமாங்கிறத பத்தி பேசு. அதை விட்டுட்டு என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம், நீ மட்டும் ஒழுங்கா, இந்த நீ மட்டும் ஒழுங்காங்கிற இந்த ஒரு கல்ச்சர் ரொம்ப ரொம்ப ஒரு, அதாவது எ- ஒழுங்குங்கிறது என்ன,
ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேரக்டர் அசாசினேஷன் அளவுக்கு
கட்டாயமா கட்டாயமா. இப்ப எனக்கு வந்து இவருடைய கொள்கைகள்ல நிறைய மாற்று கருத்து இருக்கு. ஆனா அண்ணா ஹசாரேங்கிறவரை அணுகிறப்ப குறைந்தபட்ச மரியாதையை தராம அணுகிறோம்னா நாம பொறுக்கித்தனம் பண்றோம். அப்போ ஒரு ஒரு எழுத்தாளர், அதுவும் வந்து பேனாவை நன்றாக வீசக்கூடிய ஒரு எழுத்தாளர் கையில இது கிடைக்கிறப்ப விளாசுறாரு. ஆனா இது எல்லாத்துலயும் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து அந்த ஐரோம் ஷர்மிளா anna hazare கம்பேரிசன்.
இதை ஆமா இதை பத்தி தான் கேட்கணும்னு இருந்தேன்.
அது அஹ்,
இவர் ஒரு தனிப்பட்ட எழுத்தாளர் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் வந்து தெளிவாக பயன்படுத்தினார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கம்யூனிஸ்டுகளை விட்டு வைக்கல. உண்மையிலே இந்த புத்தகத்தில் கம்யூனிஸ்டுகள் படிச்சாங்கன்னா அவங்கள வந்து ஒரு தனி மனித நேர்மை உள்ள ஒழுக்கம் உள்ள ஒருத்தர் எப்படி டிஸ்கார்ட் பண்ணுவாங்களோ அது மாதிரி பண்ணியிருக்கிறாரு. வலதுசாரிகளையும் விட்டு வைக்கல. இது வந்து எப்படி ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு பாயிண்ட் ஆகுது. எனக்கு வந்து எந்த விதமான ஸ்டாண்டுங்க, ஏன்னா கட்சி ரீதியான ஒரு இடதுசாரிகளா இருக்கட்டும், வலதுசாரிகளா இருக்கட்டும், அல்லது காங்கிரஸாவே இருக்கட்டும், ஒரு கட்சி அடிப்படையில் அண்ணா ஹசாரேவை அணுகிறதுங்கிறது அவங்களுக்கே உள்ள சில லிமிடேஷன்ஸ் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆனா ஜெயமோகன் அதை கணக்கில் எடுத்துக்கிட்ட மாதிரியே தெரியல.
ம்.
ஏன்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் ரொம்ப தெளிவா வந்து அவங்க செஞ்ச தவறுகள் என்னெல்லாம் சொல்லிடுறாரு. ஒரு ஸ்டேஜ்ல எந்த அளவுக்கு போயிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவனை வந்து பாராட்டக்கூடிய ஸ்டேஜ் வரைக்கும் என்னன்னா அவர் மட்டும்தான் இந்த போராட்டத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறாரு. பட் அதுலயே மோடியை பத்தி அவர் எழுதல. மோடியை பத்தி இந்த புத்தகத்துல எங்கேயுமே வந்ததா எனக்கு தெரியல. ஏன்னா மோடியும் அதை முத முதல்ல அங்கீகரிச்சவர் தான்.
ஆமா ஆமா.
ஸோ இப்படி வந்து ஒரு தனி மனிதருக்கு உள்ள சில ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கும்போது கட்சிக்கான லிமிடேஷன்ஸ் வந்து அது ரொம்ப தெளிவாகவே இருக்கும்.
ம்.
இந்த ஐராம் ஷர்மிளா விஷயத்திலையும் கூட அந்த ஒரு தனி மனித சுதந்திரத்துல மட்டும்தான் எழுதிட்டாரோன்னு எனக்கு ஒரு டவுட்.
இல்ல இல்ல ஆக்சுவலா அது ரொம்ப நல்லா கவர் பண்ணியிருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஐரோம் ஷர்மிளாவுடைய போராட்டத்தின் மேல நிறைய மரியாதை இருக்கு. நம்ம கிழக்கு பதிப்பு வாயிலாக ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம், ஐரோம் ஷர்மிளா பத்தின ஒரு புத்தகம். தமிழுக்கு ஐரோம் ஷர்மிளாவை நல்லபடியாக அறிமுகம் செய்யக்கூடிய ஒரே புத்தகம் அதுதான். ஆனா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த டிஸ்டிங்ஷன் காமிச்சார். ஏன் எல்லாரும் எனக்கு எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, ஐரோம் ஷர்மிளா காந்திய போராட்டம் காந்திய போராட்டம்ங்கிறீங்க, உண்ணாவிரதத்துக்கு மேல என்ன பெரிய காந்திய போராட்டம் இருக்கு? அதுதான் anna hazare ஏதோ ஒரு நாள் பண்றாரு, அஞ்சு நாள் பண்றாரு, ஏழு நாள் பண்றாரு, எல்லாம் பத்து வருஷமா உண்ணாம இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை எடுத்து முன்னெடுத்து சென்றுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பின்னாடி கூடாத கூட்டமும் இந்த ஊடக தமாஷா என்னன்னு சொல்றாங்க, ஊடக கேளிக்கை, அதுவும் ஏன் ஐரோம் ஷர்மிளாவுக்கு இல்ல அண்ணா ஹசாரேக்கு இருக்கு?
மீடியா ட்ரிவன் மூவ்மெண்ட்
அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? இது இது வந்து ஊடகம் ஊதி பெருக்கிய பலூனா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் வந்து அந்த ஒரு ஒரு நல்ல இது சாலிடான குற்றச்சாட்டு தான்.
மிக தெளிவான ஒரு சாப்டர்.
ஆனா அதை ரொம்ப டெஃப்டா கையாளுறாரு. ஒரு முதல்ல வந்து கிளவர்னஸும் சேர்ந்துருக்கு. நீங்க ஐரோம் ஷர்மிளா வந்து அட்டாக் பண்ண முடியாது. ஆமா, பெரிய ஐரோம் ஷர்மிளா மட்டும் ஒழுங்கா, Anna Hazare தான் சிறந்தவர் அப்படின்னா அந்த ஆர்குமெண்ட்டே தப்பா போயிடுது. அது அவர் செய்யவே இல்லை. ஆனா அதே சமயம் Anna Hazare எந்த மூமெண்ட்டுக்கு தலைமை தாங்குறாரு, அல்லது அவரை சுத்தி எந்த மூமெண்ட் உருவாகுது, ஐரோம் ஷர்மிளா எந்த பாயிண்ட்டை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட்ங்கிறது மணிப்பூர்லையும் இன்னும் பல மாநிலங்கள்லையும், முக்கியமா வடகிழக்கு மாநிலங்கள் காஷ்மீர்ல இருக்கு. அதன்படி இராணுவத்துக்கு ஒரு அசுர பலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது கூடாது அப்படின்னு ஐரோம் ஷர்மிளா போராடுறாங்க. இதை உடனடியாக ரிமூவ் பண்ணாவிட்டால் நான் சாப்பிடாமல் உயிர் துறப்பேன்.
பத்து பதினோரு வருஷமா அவங்க உண்ணாவிரதத்திலே இருக்காங்க.
பத்து வருஷம் தாண்டிருச்சு. அவங்கள பிடிச்சு ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க அரசு. ஆனா அந்த என்ன டிஸ்டிங்ஷன் வருது அப்படின்னா, ஜெயமோகன் முன்வைக்கிற அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். Anna Hazare வந்து நின்னாரு, உண்ணாவிரதம் இருக்க போறேன்னாரு. இவ்வளவு கூட்டமான மக்கள் அங்க வந்திருக்காங்க. ஐரோம் ஷர்மிளா பின்னாடி அந்த பகுதியின் மக்கள் பெருமளவு ஏன் வரல? அதனால ஐரோம் ஷர்மிளாவுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்துறதா இல்ல, ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அவரே தெளிவா சொல்லியும் சொல்லி செஞ்சிருக்கிறார், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
ஏன் அந்த ஏங்கிற கேள்விக்கு பின்னாடிதான் ஒரு பழங்குடி சமூகம், அதாவது வந்து ஒரு ட்ரைபல் குரூப்ஸ், ஒரு தன்னை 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 வந்து ஒரு ஒரு தேசியமாக கருதக்கூடிய குழுவுக்கும் தன்னை ஒரு இனக்குழுவாக கருதக்கூடிய குழுக்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். நாம இங்க வந்து இந்த ஊழலுக்கு எதிரான போராட்டம்ங்கிறது ஒரு விதத்துல வந்து ஒரு தேசிய போராட்டம்.
ஒரு இந்திய அளவிலான போராட்டமா மாறுது.
அதாவது நான் குஜராத்ல இருக்கிற ஒருத்தர், கர்நாடகால இருக்கிற ஒருத்தர், காஷ்மீர்ல இருக்கிற ஒருத்தர், எல்லாருமே சேர்ந்து இந்த ஊழல் என்னுடைய உயிர் நாடியையே எடுக்குது, இதற்கு எதிராக போராடணும் அப்படின்ட்டு ஏதோ மகாராஷ்டிரால இருக்கிற ஒரு தாத்தா அவர் பின்னாடி திரள்றாங்க.
காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரே மாதிரி உணரக்கூடிய ஒரு
ஆனா மணிப்பூர்ல ஐரோம் ஷர்மிளாவுக்கு பக்கத்து தெருவுல இருக்கிறவங்க அவங்க பின்னாடி திரள்றாங்களா அப்படிங்கறதுலயே வந்து கேள்விகள் இருக்கு.
இதுதான் முதல்ல என்ன சொல்றாருன்னா, மேலே இருந்து கீழே நோக்கி போராட்டம் பரவுறதுக்கு பதிலா மக்கள்கிட்ட இருந்து ஒரு போராட்டம் எவால்வ் ஆகி வருது அப்படிங்கறத ரொம்ப
இல்ல, அதையும் தாண்டி இந்த இடத்துல என்னன்னா, ஐரோம் ஷர்மிளா முன்வைக்கக்கூடிய லார்ஜர் கான்செப்ட் என்ன, அங்கேயே வந்து கிளாரிட்டி இல்லை. அங்க இருக்கிற மக்களுக்கு கிளாரிட்டி இல்லை. அந்த முன்வைக்கிற கருத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கு ஐரோம் ஷர்மிளா பிற இடங்கள்ல அறியப்பட்ட அளவுக்கு முதல்ல மணிப்பூர்லயே அறியப்பட்டிருக்காங்களா? ஏன் மணிப்பூர் மக்கள் வந்து ஐரோம் ஷர்மிளாவுடைய வாழ்க்கையும் உயிரும் அவங்க அவங்க முன்வைக்கிற போராட்டமும் முக்கியம்னா அவங்க அத்தனை பேர் நிக்க ரோட்ல உட்காந்துருக்கணும். அண்ணா ஹசாரேக்காக பலர் இது விளையாட்டு, தமாஷா, ராம்லீலா மைதானத்துல டான்ஸ் ஆடுறாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் வேலையை விட்டுட்டு ஏழைகள் பலர் டாக்குமெண்டட். இது வந்து ஒன்றும் ஏமாத்தல் கிடையாது. சிறு சிறு கிராமங்கள்ல இருந்து, உத்தரப்பிரதேசத்துல இருந்து, பீகார்ல இருந்து கட்டு சோத்தை கட்டிக்கிட்டு அங்க போய் சேர்ந்திருக்காங்கன்னா பல்ச தொடராரு.
காந்தியோடைய கம்பேரிசன் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் வருது.
அதான் அந்த காந்திய போராட்டம் பத்தி சொல்லணும். இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எந்த வகையில அது காந்திய போராட்டத்தோட அண்ணா ஹசாரோட போராட்டம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் காந்திய போராட்டத்துலையும் எப்ப காந்திய போராட்டம் எப்படி நடந்துகிட்டே வருது, இது நாளைக்கு இந்த போராட்டம் தோல்வி அடைஞ்சா கூட அந்த போராட்ட முறைங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுல இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டே வராரு.
பியூட்டிஃபுல். அதை just going to explain little bit more. அந்த காந்திய போராட்டம்ங்கிற அந்த பாயிண்ட் வந்து அது வந்து இன்றைய காந்தியிலிருந்தே தொடர்ந்து வருது.
இன்றைய அதுலேருந்தே வருது. கரெக்டா சொல்றீங்க.
அதனாலதான் அது வந்து அதோடைய தொடர்ச்சியாக தான் இந்த புத்தகத்தை பார்க்கணும். அது ஒரு பாயிண்ட் ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த அண்ணா ஹசாரேக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு ஒரு கேங் வந்து தானாவே செட் ஆயிருச்சு. அது ஏன் அப்படிங்கிறதுல வந்து பல கமெண்ட்ஸ் நம்ம கொண்டு வரலாம். பெரும்பாலானவர்கள் வந்து இவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு ஃப்ரண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதுனால பை அண்ட் லார்ஜ் இடதுசாரி கட்சியினர் இதுக்கு ஆதரவு கொடுத்தாலும்,
ஊழல் எதிர்னால ஆர்எஸ்எஸ் தான் இருப்பாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ என்னவோ.
<laughs> நீ ஒரு ஆர்எஸ்எஸ் ஆதரவாளனாக அருண் பிரசன்னா அப்படிதான் சொல்லணும், நான் அப்படி பார்க்கல. பட் ஒரு பெரும்பாலான இடதுசாரி தன்மை உள்ள மக்கள், கட்சிகளை நான் சொல்லல, உங்களுக்கு கட்சிப்படி பார்த்தாக நிச்சயமாக வந்து இடதுசாரி கட்சிகள் இதை ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஆனா தனிப்பட்ட முறையில எதிர்த்தவர்கள் எல்லாம் பெரும்பாலும் இடதுசாரிகள். இவரை கோமாளி, ஜோக்கர், இதெல்லாம் வந்து என்னென்னவோ சொல்லியிருக்காங்க. எங்க வருது அவங்களுடைய முதல் பாயிண்ட்னா, ஆமா இப்படி வருவாரு, உட்காந்துப்பாரு, உட்காந்துக்கிட்டு அவர் மாட்டுக்கு வந்து போடா டான்ஸ் ஆடுவோம், பாட்டு பாடுவோம், எல்லாம் அந்த மாதிரி தமாஷா நடக்கும். அப்புறம் வந்து ரெண்டு நாள் கழிச்சு அவங்க பேசிக்கிட்டு என்ன அரசாங்கத்திலேருந்து ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், திரும்பி போயிடுவாங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து ஒரு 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 காந்தியோட ஒரு இணை உதாரணம் காட்டியே ஆகணும். காந்தி பண்ணதுலயே மிகப்பெரிய போராட்டம் நீங்க எதை சொல்லுவீங்க? உப்பு சத்தியாகிரகம் மிகப்பெரிய போராட்டம். பல போராட்டங்கள்ல உப்பு சத்தியாகிரகம் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை அவர் முன்வைக்கிறப்ப காந்தியுடைய கூட இருக்கக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நம்ம வேற ஏதாவது எடுத்துப்போம், உப்பு என்ன அவ்வளவு என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. ஆனா இவர் வந்து என்னவோ இவர் அப்ப சொல்லி இவர் யூஸ்வலா காந்திக்கு ஒண்ணு வந்து ஆமா ஆமா உள் தரிசனம் அப்படின்றவர்.
ஒத்துழையாமை இயக்கத்தோட தொடர்ச்சியா உப்பு சத்தியாகிரகம் வரும்போது ரொம்ப
எனக்கு தோணுது இது நான் பண்ண போறேன், நீ வந்தா வராட்டி போ. ஆக்சுவலா பத்து பேர் முப்பது பேர் கிளம்புறாங்க சபர்மதியிலேருந்து தாண்டிக்கு போய் உப்பு எடுக்கிறதுக்கு. ஒரு மிகப்பெரும் கூட்டம் பின்னாடி போகுது, லட்சக்கணக்காகுது. டிராஸ்டிக் என்ன போராட்டம்னா இந்த போராட்டத்தை எப்படி டீல் பண்றது அப்படின்னே வந்து அரசாங்கத்துக்கு தெரியல. கடைசியா காந்தி இர்வின் பேச்சுவார்த்தை நடக்குது. உப்பு வரிய ஒட்டுமொத்தமாக அபாலிஷ் பண்ணணுங்கிறதா நோக்கம். கடைசியா என்னத்துக்கு ஒத்துக்கிறாரு காந்தி? ஒரு மிக சாதாரணமான ஒரு விஷயத்துக்கு. என்னன்னா உப்பு வரி தொடரட்டும், கோஸ்டல் ரீஜன்ல இருக்கிறவங்க சொந்த உபயோகத்துக்கு உப்பை உருவாக்கி தங்களுடைய உபயோகத்துக்கு மட்டும்தான், அதை அடுத்தவங்களுக்கு விற்க கூட முடியாது அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புத்துக்கிட்டு முடிச்சிடுறாரு.
காந்திய போராட்டத்தோட சரியான எக்ஸாம்பிள் ஆக்சுவலா.
கடைசியா இந்தியா சுதந்திரம் அடையறதுக்கு பிறகுதான் அந்த உப்பு வரி ஒட்டுமொத்தமாக நீக்கப்படுது. அப்போ ஒருத்தர் பார்த்துட்டு என்னையா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு, இதுக்காகவா இவ்வளவு போராட்டம், இதுக்காகவா இவ்வளவு அடிதடி, இதுக்காகவா இவ்வளவு பேரு?
இவ்வளவு போராட்டமா?
Then what is it? என்னன்னா it is about principle. உப்பு வரி போகதான் போகுது, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு போனா பரவாயில்ல, பட் உன்னை உணர வைக்கிறேன் இல்லையா இவ்வளவு.
இல்ல இந்த பிரின்சிபலையே நம்ம கோவில் நுழைவு போராட்டம் பத்தி ஒரு எக்ஸ்ட்ரானரி டாபிக் இருக்கு.
அதுவும் ஜெயமோகன்
ஜெயமோகனோட வாதத்திறமைக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் சொல்லணும். அது வந்து காந்தி எப்படி எடுத்துட்டு போறாருன்னு, முதல்ல வந்து கோயில் உள்நுழைவு போராட்டம் பண்றாரு, உடனே ஒரு சமரசத்துக்கு இங்க தயாராகிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு வாசல் வழியா மட்டும் இவங்க வரட்டும் அப்படின்னு. ஆனா அது ஒரு வருடத்துக்கு பிறகு அந்த போராட்டம் திரும்ப மீள கையாளப்படும் போது பாத்தீங்கன்னா அது ஒட்டுமொத்த கேரளாவுக்குமா மாறும் பொழுது முதல் சமரசம் வந்து அடுத்த வெற்றிக்கான படிங்கிறத வந்து அண்ணா ஹசாரோட போராட்டத்தை ஒவ்வொரு இடத்துலயும் அதை காமிச்சுக்கிட்டே போறாரு.
கரெக்ட், பியூட்டிஃபுல். அதாவது காந்தி இதுல மாஸ்டர், Anna Hazare அதுல வந்து ஒரு சிறு துரும்பு தான். நான் வந்து காந்திக்கும் அண்ணா ஹசாரே எல்லாம் பக்கத்துல இணைய வைக்க முடியாது, ஒப்பிட்டு பேச கட்டாயமா.
இல்ல ஆனா நம்ம ஒப்பிட்டு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கி இருக்காருன்றது உண்மைதான்.
ஆனா அந்த இந்த இந்த பிரசன்டேஷன் இத எப்படி வந்து அண்ணா ஹசாரேயுடைய போராட்டத்தையும் எப்படி காந்திய போராட்டத்தை பார்க்கணுங்கிற கண்ணோட்டத்தை ஜெயமோகன் அளவுக்கு வேற யாரும் கொடுக்கலன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல இந்த புத்தகத்தோட இருப்பு வந்து
அதே அளவுக்கு அண்ணா ஹசாரே போராட்டத்தையும் எப்படி பார்க்கணும், இந்த போராட்டம் இப்படித்தான் பார்க்கணும் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணதுல இந்த மாதிரி ஒரு புத்தகத்துக்கான இணையான ஒரு புத்தகம் இருக்கிற மாதிரி நான்
இல்ல இந்த இந்த புத்தகத்தோட லைஃபை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதே காந்திய போராட்டத்தையும் அண்ணா ஹசாரோட போராட்டத்தையும் ஒரு தெளிவா ஒவ்வொரு படியில எடுத்து வச்சுக்கிட்டு போறதுதான் அந்த புத்தகத்தோட லைஃப் டைமை கூட்டுறது.
நிச்சயமா
இல்லைன்னா அது ஒரு அந்த டைம்லி சாங் ஹிட் ஆகிற மாதிரியான ஒரு புத்தகமா மாறி போயிருக்கும். அது தடுத்தது வந்து இவர் இவரோட அந்த காந்தியோட போராட்டத்தோட கம்பாரிசன் தான் பண்ணியிருக்கு. சரி, இதெல்லாம் மீறி உண்மையிலேயே இந்த புத்தகத்துல இவர் பேசியிருக்கிறாரு. இப்படி வந்து நான் ஒரு பில் சொல்லுவேன், அந்த பில்லை தான் நீங்க பாஸ் பண்ணணும்னு ஒரு கவர்மெண்ட்டை வந்து இப்படி நீங்க வந்து இப்ப ஒரு அதை தான் செய்யணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்துறதை பத்தி இவர் ஏற்கனவே பேசியிருக்கிறாரு. பட் இது எந்த வகையில நியாயம்னு ஏத்துக்கவே முடியல. அது எப்படி
இல்லையே நம்ம காந்திக்கே போவோம். எல்லா கட்டத்திலையும் காந்தி தொடர்ந்து சமரசங்களை செய்துகிட்டு தான் போனாரு. இந்த ஜன்லோக்பால் பில் மேல எனக்கு இவர்களுடைய வெர்ஷன், Anna Hazare குழுவினருடைய வெர்ஷன் மேல எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அது வந்து சரியான ஒரு மசோதா அல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது அதை விட்டுருவோம். ஆனா அதை ஒரு கோலா முன்வைத்து போராடுறப்பதான் இந்த முரட்டுத்தனமும் முரட்டு பிடிவாதமும், காந்தி காமிச்ச அதே முரட்டு பிடிவாதம் தான் எல்லாரையும் சேர்த்து அதை பேச வைக்குது. இப்ப அடுத்த த்ரெட்டு கொடுத்துட்டாச்சு, இதை சொல்லிட்டாரு இல்லையா, நீங்க இந்த வின்டர் செஷன்ல இத பாஸ் பண்ணலைன்னா நான் அடுத்த போராட்டத்துக்கு ராம்லீலா மைதான்ல ஆரம்பிச்சிட போறேன் அப்படின்னு. அப்ப ஒருமுகப்படுத்துறாரு பிரச்சனையை. வந்து லட்சம் பிரச்சனை இருக்கு நாட்டுல, ஆனா இவர் என்ன சொல்றாரு, என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா நான் பாக்குறது ஊழல் தான்.
இல்ல அது அவருக்கான தார்மீகமான உரிமை இருக்கு, அவர் என்ன வேணா பண்ண முடியாத.
சோ நான் வந்து நான் வந்து விடாம பேச போறேன். அப்கோர்ஸ் இவர் கொஞ்சம் காந்தியை இன்னும் கொஞ்சம் அவர் படிச்சு Anna Hazare அவசரமாக வாய் கொடுத்துடாம சில விஷயங்கள் அவர் கொஞ்சம் அமைதியா நடந்தாருன்னா, இதெல்லாம் சொல்லாம இருந்தாருன்னா he can be a very great statesman.
ஒரு அடிதான் அடிச்சானான்னு மாதிரிலாம் சொல்லாம.
ஆனா திருப்பி ஊழல்ங்கிறதுக்கு அவருடைய என்ன குறைகள் இருந்தாலும் ஊழல்ல அத்தனை பேரையும் இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண வச்சு அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதோடைய தாக்கம் இருக்குங்கிறத நம்ம இன்னைக்கு பாக்குறோம் வேறு பல வழக்குகள்ல. He has done a tremendous, tremendous job.
Okay, ஒரு எழுத்தாளரா வந்து ஒருத்தரை இவ்வளவு தூரம் வந்து தூக்கி பிடிக்கிறது, இப்ப நாளைக்கே Anna Hazare மேல பெரிய குற்றச்சாட்டுகளோ வந்தா இது ஜெயமோகனுக்கு ஒரு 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 பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தாதா?
அப்படி இல்லைன்னு தோணுது எனக்கு. ஏன்னா நாம எல்லாம் அப்ப வந்து இப்ப ஜெயமோகன் வந்து அண்ணா ஹசாரேயோட குழுல இருக்காரா இல்ல நான் இருக்கேனா எனக்கு என்ன தெரியும்?
இல்ல குழுல இருக்கவங்க கூட இப்படி பேசலங்கிறதா முக்கியம். குழுல இருக்கிறவங்க கூட பேசியிருக்காங்க.
இல்ல இல்ல அதான். சோ அவர் பேசுறது வந்து பக்கத்துல இருந்து பார்த்து இல்ல, ஒரு வடிவத்தை பாக்குறாரு, ஒரு போராட்ட வடிவத்தை பாக்குறாரு, பல போராட்ட வடிவங்களை பார்க்கிறாரு. அதை வந்து ஒரு கோட்பாட்டு ரீதியில ஒரு சட்டகத்துக்குள்ள அதை பொருத்துறாரு. அதற்கு பிறகு தன்னுடைய எழுத்தை கொண்டு வந்து அதை அழகா பிரசன்ட் பண்றாரு. இன்ஃபேக்ட் இவங்க வந்து உண்மையில Anna Hazare குழுவுக்கு தேவை ஜெயமோகன் மாதிரியான கொள்கை பரப்பு செயலாளர்கள். அது அவங்கள்ட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த புத்தகம் ஆக்சுவலா
பட் this book நிச்சயமா அண்ணா ஹசாரேயுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் கையில எடுத்துக்கிட்டு போக வேண்டிய புத்தகம் இதுன்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். அண்ணா ஹசாரேயை பிடிக்காதவர்களோ அல்லது ஊழலுக்கு எதிராக போராடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களோ அப்படி சில பேர் இருந்தாங்கன்னு வச்சுப்போம். இருந்தாலும் இந்த புத்தகத்தை எதுக்கு படிக்கணும்னா, ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வடிவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இன்றைக்கு சமகாலத்துல இந்தியால ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலையில இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கருத்தையும் கவரக்கூடிய ஒரு பிரச்சனையில ஒரு பிரமாதமான ஒரு பிரசன்டேஷன் ஸ்கில் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காகவே this is the most important book. இந்த ஆண்டுல வந்திருக்கிற மிக முக்கியமான புத்தகம் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நம்முடைய விற்பனையே நமக்கு காமிச்சிருச்சு. அதை தொடர்ந்து விட்டுருக்கு. இன்னும் நம்ம வந்து சென்னை புத்தக கண்காட்சிக்கே போகல நம்ம.
அடுத்த பிரிண்ட்
It's doing very well. இந்த புத்தகம் தொடர்ந்து இருக்குங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இந்த அதான் அண்ணா ஹசாரேயே நாளை ஏதோ காரணத்தினால டிஸ்கிரெடிட்டடா போயிடுறாரு அப்படின்னாலும் this book is a book to stay.
இந்த போராட்டம் நலிவடைந்தாலோ ரொம்ப அந்த புத்தகத்தோட அடிப்படையிலே நிற்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயமா கட்டாயமா
சரி, இப்ப அண்ணா ஹசாரேவை ஆதரிக்காதவங்க எல்லாருமே ஊழலுக்கு எதிரானவங்க இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் இடத்துலையும் அவங்களுக்கான பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. இப்ப வந்து நாளைக்கே நமக்கு இதே Anna Hazare நம்ம கட்சிக்கு எதிராக பண்ணிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு பயம் முதற்கொண்டு அவங்களுக்கு இருக்கு.
இருக்கு. இப்போ ஆக்சுவலா அந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து இந்த புத்தகத்துல இருந்து நகர்ந்து போறோம். இருந்தாலும் ஒரு ஒரு பொது போராட்டத்தை முன்வைக்கிறப்ப ஒரு கட்சியை போய் டார்கெட் பண்றது அப்படிங்கிறது உங்க காங்கிரஸுக்கு எதிர்த்த மாதிரி நிறைய பேச்சுகள். காங்கிரஸ்ங்கிறது வந்து ஒரு கட்சியாகவும் இருக்கு, ஒரு ஆளும் அரசோடைய ஒரு அங்கமாகவும் இருக்கு. ஆளும் அரசாக இருக்கிறவங்க வந்து தனக்கு எதிராக வரக்கூடிய எல்லா போராட்டத்தையும் நசுக்கிறதுக்கான எல்லா கெட்ட காரியத்தையும் செய்யறாங்க. அப்போ வந்து ஒரு காந்தி என்ன பண்ணுவாரு? Again go back to Gandhi.
தென்னாப்பிரிக்கால ஜான் ஸ்மட்ஸ் அவருடைய போராட்டத்தை நொறுக்கிறதுல முன்னணி வைத்தவர். ஆனா காந்தி அவரோட போய் உட்கார்ந்து பேசுறப்ப எந்த இடத்துலயும் தன்னுடைய வெறுப்பை காண்பிக்கவே இல்லை. கடைசியா தான் ஒரு செருப்பை தைச்சு அவர் கையில கொடுத்துட்டு வந்தாரு. அந்த ஒரு சாம், அந்த ஒரு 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 எக்ஸ்ட்ராடினரி டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ் இவருக்கு வந்துருச்சுனாலே போதும். உன்னை திட்டுறவனையும் நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும், உன்னை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறவனையும், அவர் வந்து எந்த வைஸ்ராயோடையும் எவ்வளவு பேரை கடுமையா பிரிங்குக்கு தள்ளியிருக்காரு. இர்வினோ இல்ல முன்னாடி இருக்கிறவங்களோ பின்னாடி இருக்கிறவங்களோ இவங்கெல்லாம் வந்து காந்தி ஒரு சிம்ம சொப்பனம் அந்த விதத்துல இந்த ஆளோட டீல் பண்ணவே முடியாது, யா பெயின்ஃபுல் கேரக்டர்னு. நீங்க பார்க்கலாம் ஒரு ஒரு பியூட்டிஃபுல் போட்டோல வைஸ்ராய் வந்து ஃபுல் ரிகாலியால உட்காந்துருப்பாரு, இவர் வந்து அரக்கோமணத்தை தொடக்கி மேல இப்படி தூக்கி வழிச்சு கட்டிட்டு அந்த சேர்ல இப்படி உட்காந்துருப்பாரு.
ஒரு
Who is the கிங்னு ரெண்டு பேரையும் பாக்குறப்ப, ஒரு நான் ஒரு பக்தன் வடிவெல்லாம் சொல்ல, இதை ஒரு போட்டோவை பாக்குறப்பவே தெரியும் என்ன ஒரு பவரோட அவர் இருக்காருன்னு.
இல்லை ஒரு ஐம்பது வருடம் கழிச்சு பார்க்கும்போதே நமக்கு அதோட இம்பாக்ட் தெரியுது இல்லை நமக்கு.
I think Anna Hazare should do that. உனக்கு யார் மேல வெறுப்பு? யார் மேலையும் இல்ல. சரத்பவார் மேல வெறுப்பை காமிக்க வேண்டியது இல்ல, சோனியா காந்தி மேல, மன்மோகன் சிங் மேல, யார் மேலையும் வெறுப்பை காமிக்க வேண்டியது இல்ல.
எல்லாரும் கூடயும் பேசணும் ஆக்சுவலாக சொல்ல போனால்.
If there is one advice, இப்ப என்னுடைய வயசுல நான் வந்து அண்ணா ஹசாரேக்கு ஒரு அட்வைஸ் தருவேன்னா, இந்திரா காந்தியோட ஏதாவது டிரான்ஸ்லேஷன் கிடைக்குமா அப்படின்னு வாங்கி மராட்டியில ஒரு டிரான்ஸ்லேஷன் வாங்கி படிச்சுட்டு ஜஸ்ட் டோட்டலி ஃபாலோ காந்தி. இப்போ அவரை வந்து யாரும் அடிச்சுக்கவே முடியாது, அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கார். But this book is a outstanding book, எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம்.
நன்றி. ஓகே, இப்போ அந்த Anna Hazare புத்தகத்தை எப்படிலாம் வாங்கலாம்னு முதல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான கடைகளில் கிடைக்கும், அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் ஆன்லைனில் நம்ம நம்ம வெப்சைட் பற்றி தெரியும், W W dot N H M dot I N bar shop, அந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா அங்கே Anna Hazare புத்தகம் கிடைக்கும், வாங்கலாம். ஆன்லைனில் எங்களால் வாங்க முடியாது, கடைகளுக்கு போய் வாங்க முடியாதுன்றவங்க டயல் ஃபார் புக்ஸ் மூலமாக வாங்கலாம். டயல் ஃபார் புக்ஸ்னால் நீங்கள் ஃபோன் மூலமாக புத்தகம் வாங்குறதுக்கான ஒரு வழிமுறை அது. பேமெண்ட்டை வந்து நீங்கள் விபிபி முறையில் அனுப்புகிறோம். இந்தியாக்குள்ளே இருந்தால் நீங்கள் புத்தகம் வரும்பொழுது காசு கொடுத்துட்டு நீங்கள் விபிபியில் வாங்குற மாதிரி வாங்கிக்கலாம். அந்த அப்படி டயல் ஃபார் புக்ஸ் மூலமாக இந்த புத்தகம் இல்லை, எந்த புத்தகம் வேணால் வாங்கலாம். வாங்குறதுக்கான ஒரு நம்பர் ஒன்று ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை நான் சொல்கிறேன். Nine double four five nine zero one two three four அப்படிங்கிற ஒரு நம்பர். இன்னொன்று nine double four five nine seven nine seven nine seven அப்படின்னு ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டு என்ன புத்தகம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே புத்தகம் வாங்குறதுக்கான வழிமுறை இருக்குது. ஸோ புத்தக கடையில் வாங்கிடலாம், ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஃபோன் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சப்போர்ட் அட் என்ஹெச்எம் டாட் ஐஎனுக்கு மெயில் அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த புத்தகத்தை வாங்குறது வந்து இப்போ ரொம்ப ஈஸியான வழிமுறைகள் எவ்வளவோ இருக்குது.